ஃபுல்லாக ரெண்டரை பேர் ஃபுல்லாக தண்ணி ஊற்றுது பாரா. நீ சோலாருக்கு இப்படி ஊற்றுனா கரண்டில் இதுமாரி ஊற்றுமாடா? ஊற்ற ஊற்றாதடா. பத்து இன்ச்சு மோட்டரை போட்டால் கூட இதுமாரி ஊற்றாதடா. இங்கே பாருடா.
ரெண்டாயிரம் ரூபாய் செய்யுது.
என்ன தம்பி இதுமாரி தண்ணி இறைக்குது, மாடு கட்டலான்னு வந்தால் கரம்பாக இருந்தது.
சோலார் மூலமாக இறைக்கிறதுண்ணா.
ஆ இன்ஜினிங் காணோம், மோட்டரிங் காணோம், ஒன்றையும் காணோம், எப்படி?
இப்போ பாருங்கள், அதான் சோலாரு.
ஆ ஆ ஆ
அது சோலார் மோட்ரு. இது மேலே இருக்குது பேனலு. அது மூலயமா தான் இப்போ மோட்ரு இறைக்குது.
ஆ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுதுப்பா, பரவாயில்லப்பா.
சூரிய ஒளி எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ அதை பொறுத்து தானே நமக்கு தண்ணி எந்த அளவுக்கு ஊற்றணுன்றது தெரியும்.
ஆ பரவாயில்லப்பா, நான் கூட போடலான்னு கூட பார்க்குறேன்ப்பா. ஆ
போடலண்ணா, இது விவசாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயம். இது எனக்கு ஒரு மூணு ஏக்கர் நிலம் இருக்குது.
ஆ ஆ
அந்த மூணு ஏக்கர் நிலம் எனக்கு எதை வச்சும் தண்ணி இறைக்கிறதுக்கு முடியல.
ம்
அங்கே இங்கேன்னு கேட்டு தண்ணி கேட்டு பார்த்தேன், அது எதுவும் சரியான முறையில் நமக்கு ஒத்துழைக்கிற மாதிரி விவசாயத்துக்கு ஏற்ற லாபம் வர மாதிரி தெரியல.
ம் ம்
சரி, ஃபஸ்ட் டைம் தான் முதல் போடும், அதுக்கப்புறம் சர்வீஸ் வாங்குறப்ப நம்ம பொறுமையாக பார்த்துக்குவோம்.
ம் ம்
இப்போ சோலார் போட்டு இறக்குன்னு சொல்லிட்டு இப்போ சோலார் போட்டு இறச்சிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் வந்துருக்குண்ணா.
பரவாயில்லப்பா, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுதுப்பா. நானே பெருமையாக பண்ண நினைக்கிறேன்ப்பா.
உண்மையிலே இது விவசாயிங்களுக்கு முக்கியத்துவமாக இதை வந்து எப்படி சொல்கிறேன்னா, இன்ஜின் போட்டு இறைக்கிறவங்க, சில டைம் வந்து மானாவாரி பயிர் வைக்கிறவங்க ஒரு குட்டை வெட்டி கூட அந்த சோலார் போட்டு இறைக்கலாம்ண்ணா.
ம் ம் எண்ணெய் வாங்கி ஊற்றி மாடலப்பா. நானும் அது மாதிரி தான் இன்ஜினை போட்டு லோல் போட்டு கிடக்குறேன்ப்பா.
இன்றைக்கி இன்றைக்கி ஒரு லிட்டர் டீசல் என்ன ஆகுது?
ம் ஆமாம்பா.
ஒரு மணி நேரத்துக்கு மூணு லிட்டர் ஆகுது. அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு மூணு லிட்டர் ஆயிடுச்சுன்னா ஒரு நாள் ஃபுல்லாக இறைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
ம் பரவாயில்லப்பா, இது எனக்கு நல்ல ஐடி திட்டம் தான்ப்பா இது. நான் கூட போடணுன்னு தான்ப்பா ஆசைப்பட்றேன்.
தயங்க தயங்காமல் போடுங்க.
எப்படிப்பா இதை பற்றி உனக்கு தெரியும்?
என் ஃப்ரெண்டு ராஜேஷ்னு என் கூட படித்த பையன் இருக்கிறான்னா, அவன் என்ன யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கான்.
ஆ ஆ
அந்த யூடியூப் சேனலில் என்னென்ன விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்காக தான் நாங்கள் அவனை போய் கன்சல்ட் பண்ணேன்.
ஆ
அவன் தான் இது எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தானா.
ஆ எனக்கு இது மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுப்பா.
கண்டிப்பாக என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி உங்களுக்கு ஏற்பாடு பண்ண சொல்கிறேண்ணா.
சரிப்பா.
சரி, அங்கே பாருங்கண்ணா, இப்போ மூணு மூணு மோட்டரில் ஊற்றுற மாதிரி ஊற்றுதுண்ணா தண்ணி.
எம்மா தண்ணிப்பா ஊற்றுதே? ஆ அந்த இது அந்த எது எதனால் வந்து ஊற்றுது, எப்படி போகுதுன்னு அதை கொஞ்சம் காட்டு பார்க்க பார்க்கும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் எல்லாமே சூரிய ஒளியால் இருக்கு பாருங்க. சூரிய ஒளி அதில் வந்து ஜென்ரேட் ஆகி வந்து கரண்ட்டாக தான் உற்பத்தி ஆகி கொடுக்குது.
ஆ ஆ
அந்த கரண்ட் கரண்ட்டை உற்பத்தி ஆகி கொடுக்குறதுனால மின் மோட்டார்ஸு தானாகவே இயங்கும்.
ஆ
இதுக்கு மேலே என்னண்ணா தேவை ஒரு சோலாரில்?
பரவாயில்லப்பா, இது இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுது பரவாயில்லப்பா. இன்ஜினே இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றலப்பா. எந்த பிரச்சனையும் இல்லாத கரண்டு கிரண்டு எதுவுமே டச் இல்லாத இந்த அளவுக்கு ஊற்றுறது பெருமையாக இருக்குதுப்பா.
தயங்காமல் நீ சோலாரை போட்டுக்கோ.
ஆ
வர கவர்மெண்ட் என்ன பண்ணும் ஏது பண்ணும், ஏதோ கவர்மெண்ட் எதிர்பார்க்கறதோட நம்ம சொந்த யூஸுக்காக நம்ம பார்த்துட்டு இந்த நேரத்தில் நம்ம சூரிய ஒளி மட்டுமே நமக்கு முதலீடு, அதை வச்சு பார்த்துட்டு போகலாம்.
ஆ சூரிய ஒளியில் இந்த அளவுக்கு ஊற்றுறது ரொம்ப பெருமைப்பா இது.
நமக்கு இதுதான் பெஸ்ட்டு.
ஆ ஆமாம்பா, ஒரு விவசாயிக்கு இது நீ சொன்ன மாதிரி இப்போ நான் நானும் உடனே போடுறேன்ப்பா.
சரிங்களா? ஒம்பது மணிக்கு வருவோம்.
ஆ
சூரிய ஒளி இருக்கிறப்ப தண்ணி மோட்டர் கிளப்பிட்டு நம்ம மண்ணு நம்ம வேலையை பார்க்கலாம்.
அது சரிப்பா.
அது மணி அடிச்சு ஆட்டோமேட்டிக் சூரிய ஒளினா ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும்.
சரிப்பா.
சரிங்களா?
ஆ சொல்லி எனக்கு ஏற்பாடு பண்ணுப்பா.
உங்களுக்கு போடுங்க. கண்டிப்பாக என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்கிறேன்.
சரிப்பா. தண்ணி இதில் வந்து அங்கேருந்து ஊற்றுது, அந்த பேனர் இது ஊற்றுதுங்களா? எத்தனை பேனர் வச்சுக்கிறீங்க?
பேனல் பேனல் சோலார் பேனல், அது நாலு பேனல்.
ஆ வாங்கப்பா போய் பார்ப்போம்.
அதுக்கு மோட்டருக்கு ஏற்ற மாதிரி பார்க்கணும். அது வாங்க.
பதினேழு லட்சம் அது ஐம்பத்தி ஒரு அடி, ஐம்பத்தி ஒரு அடி இடத்துலேருந்து இந்த அளவுக்கு இருக்குது எனக்கு பெரிய விஷயம் எனக்கு.
ஆ ஆ ஆ மொத்தத்துக்கு இதே தானாப்பா?
நீங்கள் ஆமாண்ணா, அதே பாருங்க, நாலே நாலு பேனலு, ஒரு ஷாட்ரு, பழுப்பு, இதை வச்சு தான் மூணு ஏக்கர் பாசறதுக்கு என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் மொத்த செட்டப்பும் போட்டு கொடுத்துட்டான். உங்களுக்கு எவ்வளோ அடி ஆழத்தில் வேணும்? என் கிணறு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அடி ஆழம்.
ஆ ஆ
ஐம்பத்தஞ்சு அடி ஆழத்தில் இருந்து எனக்கு இந்த அளவுக்கு மூணு மோட்டர் தண்ணி அழகாக சூப்பராக எடுத்து கொடுத்துட்டு அழகாக ரன் ஆகுது.
ஆ
நீங்கள் எவ்வளோ ஆழம் வேணும்னு கேட்டிங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி மோட்டார் செட் பண்ணுவாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி பே பேனல் செட் பண்ணுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ ஆ சரிப்பா, நான் சொல்கிறேன். எனக்கு உண்மையிலுமே ஏற்பாடு பண்ணி கொடுப்பா.
கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேண்ணா, என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் சொல்கிறேன்.
சரிப்பா.
நீங்கள் இங்கே பாருங்கள், கிட்ட வாங்க.
ஆ ஆ ஆ
இந்த பார்த்தீங்களா, இந்த ஷார்ட்டரில் மொதல் இது பச்சை பட்டன் இருக்குது பாருங்கள், அது கரெக்டாக ஒரு சிங்கிள் லைட் எரியுது பார்த்தீங்களா?
ஆ ஆ
இது ஒரு நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுன்னு அர்த்தம்.
ஆ ஆ
மோட்டரில் ஏதாவது ஃபால்ட் வந்தாலோ இல்லை இது எவ்வளோ வோல்டேஜ் கன்வெர்ட் பண்ணுது, அது எல்லா டீட்டெயிலும் இந்த மோட்டர்லேயே காமிச்சு கொடுத்துரும்.
ஆ ஆ
சரிங்களா? எவ்வளோ வோல்டேஜ் எடுக்குது, எவ்வளோ வோல்டேஜில் கரண்ட்டு உற்பத்தி ஆகுது, எவ்வளோ வோல்டேஜில் இது மோட்ரு ரன் ஆகுதுன்ற முத கொண்டு இதை எடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம்.
ஆ ஆ
ஆ இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு, விவசாயத்துக்கு சிம்பிளாக யூஸ் பண்ணுறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ஆ சரிப்பா. ஆ
அது பயன்படுத்திக்கிங்க.
சரிப்பா. ஆமாம்பா, செய்யணும்பா நானும்.
சரிங்கண்ணா. நீங்கள் எப்படி இறக்குன்னு கேட்டீங்களா?
ஆ
சோலார் மூலமாக தான் இறக்குன்னு சொன்னால, இது வந்து என் கிணறு இப்போ நான் வெட்டினேன்.
ஆமாம். ம்
இது வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து குட்டையாக இருந்தது.
ம்
இப்போ வந்து இதை நான் இப்போ நான் இப்போ வெட்டி ஆரம்பித்து ஐம்பத்தி அஞ்சு அடி ஆழம், ஐம்பத்தஞ்சு அடி ஆழத்துலேருந்து சோலார் மூலமாக இறக்குது.
ம் ம்
இது வந்து இப்போ பாருங்கள், அது நான் தண்ணி மேலே இருந்தது, அதுக்குள்ளே எவ்வளோ தண்ணி கீழே இறங்கிருக்கு பாருங்கள்.
ம் மூணு கேஜி தண்ணி வடிஞ்சிக்குதுப்பா.
ஆமாம்,
ம்
இது வந்து எப்படின்னா மோட்டருக்கு ஏற்ற மாதிரி தொண்ணூறு அடி ஆழம் வந்தாலும் நூற்றி பத்து அடி ஆழம் வந்தாலும், இப்போ நான் போட்டுக்கிற மோட்ரு நூற்றி பத்து அடி வரைக்கும் எடுக்கும்.
ம் சரிப்பா.
இது ஐம்பத்தஞ்சு அடி ஆழம் தான், நூற்றி பத்து நூற்றி பத்து அடி ஆழம் வரைக்கும் இந்த மோட்ரு எடுக்கும்.
ம்
அது இதனால் எந்த பிரச்சனையும் வராது.
ம் ம் சரிப்பா.
சரிங்களா? இது யாருன்னா பார்த்து போட்டு நீங்களும் நீங்கள் பயனடைகிற வேலையை பாருங்கள்.
உண்மையிலுமே நான் ஆரம்பிக்கிறேன்ப்பா.
ஏன்னா கவர்மெண்ட்டு எப்போனா கரண்ட் கொடுக்கும், அது எப்போ யார் யாருக்கு அந்த பிரச்சனை நமக்கு வந்துட்டு இருக்கான்.
ஆனால் ஆமாம், அது ஏன் கேட்குற? ஆமாம்பா, அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டு அப்படியே கூட விட்டுறாங்கப்பா.
நமக்கு அந்த பிரச்சனை இருக்கு. நீங்கள் அங்கே ரெண்டு லட்சம் நீங்கள் படுறத விட நீங்கள் பேசாமல் பேனல் இன்னும் ஒரு ரெண்டு பேனல் எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட நீ மோட்ரு இன்னும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி யூஸ் பண்ணி கூட நீ மோட்ரு போட்டுக்கலாம்.
ஆ ம் ம் இப்போ இந்த நாலு ஃபேன்லேயே இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுது.
சரியா? நாலு பேனலில் இந்த ரெண்டு ஹெச்பி மோட்ரு இது, அதுக்கே இவ்வளோ தண்ணி ஊற்றுது.
இந்த மூணு கேஜி த மூணு கேஜி தண்ணி இதை வடிஞ்சிக்குதுப்பா.
ஆமாம்,
பரவாயில்லப்பா இது. ஆ
ரெண்டு ஹெச்பி மோட்ரு. இதே கரண்ட் மூலமாக இருந்தால் ரெண்டு ஹெச்பி மோட்டரில் இவ்வளோ தண்ணி ஊற்றாது.
ம் சோலாரில் மட்டும்தான் ஓட்ட முடியுமா, கரண்ட்லேயும் ஓட்டலாமாப்பா?
பக்கத்தில் சோலார் மட்டும் இல்லைண்ணா, இது சிங்கிள் பேஸ் மோட்ரு.
ஆ ஆ
திடீர்னு உங்களுக்கு சர்வீஸ் வந்து நீங்கள் எழுதி போட்டு கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் பணம் கட்டி எழுதி போட்டு வந்துட்டாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சிங்கிள் பேஸ் மோட்ரு அப்படியே ஒயர் எடுத்து ஷார்ட்டில் கனெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் நார்மல் மோட்ரு இறக்கிற மாதிரி இறச்சிக்கலாம்.
ஆ ஆ ஆ
இதே மோட்ரு வச்சு இறச்சிக்கலாம்.
ஓஹோ.
இது சோலார் மட்டும்தான் இறக்கணும் இல்லை, எப்படி வேணாலும் இறக்கும்.
ஆ கரண்ட்லேயும் அரைச்சிக்கலாம்ப்பா, தப்பு இல்லைப்பா.
ஆமாம், இது நமக்கு நல்லது. இது பார்த்துக்கு
அதான் நல்ல பரவாயில்ல. ஆ
இந்த அளவுக்கு ஊற்றுறது போதும்.
ஆ தாராளமாக
ம்
நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
சரி,
ஆனால் நீ நம்பி போடலாமா?
கண்டிப்பாக நம்பி போடுங்கண்ணா.
ஆ ஆ ஆ சரிப்பா.
நான் நம்பி போட்டதுனால தான் இறக்குது. நீங்கள் நம்புங்க, உங்கள் கொல்லையிலையும் இறக்கும். சரிண்ணா.